எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஒரு பஸ் பயணம். பெரியவர் உட்கார்ந்துருக்கிறார் ஒரு சீட்டில். அவர் பக்கத்தில் இன்னொரு இளைஞர் வந்து உட்கார்றார். உட்கார்ந்த உடனே பேருந்து புறப்படுது. புறப்பட்டு போகிற வழியில் இந்த பெரியவரை பார்த்தோன்னே அந்த இளைஞருக்கு ஒரு வித்தியாசமான சிந்தனை. முகம் பார்க்குறதுக்கு அதாவது வசீகரமாக இருக்குது, சாந்தமாக இருக்கார். இவர் கூட பக்கத்தில் உட்காந்துருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற சிந்தனையோடு போகிறார். ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோடனே அந்த பெரியவர் என்ன செய்கிறாரு, பேருந்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கை கூப்பி வணக்கம் போடுறார். வணக்கம் போட்டோடனே அந்த இளைஞர் திரும்பி பார்க்குறாரு. அந்த இடத்துல இவர் கண்ணுக்கு ஒன்றும் தெரியலை இளைஞருக்கு. அதுக்கடுத்து பேருந்து போய்கிட்டே இருக்கு. மீண்டும் இன்னொரு இடத்துல போகையில் என்ன செய்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக திரும்பவும் ஒரு கும்பிடு போட்டு அந்த பெரியவர் தன்னுடைய அதாவது ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறார். அதற்கடுத்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோடனே ஒரு வெட்ட வெளி, ஒன்றுமே இல்லை. பேருந்துக்குள்ளே லேசாக குனிஞ்சு ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு என்ன செய்கிறாரு, ஆனந்தமாக நெஞ்சில் கையை வச்சு சந்தோஷமாக ஒரு கும்பிடு போடுறார். இப்படி நிகழ்ச்சிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த இளைஞருக்கு ஒன்றும் புரியலை. ஒவ்வொரு இடமா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, கோயில் இல்லை, குளங்கள் கிடையாது, எதுவும் பக்தி சிரத்தையான நிகழ்ச்சிகள் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிற நேரத்தில் எல்லா இடத்துலையும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த இளைஞருக்கு ஒரு சிறு நிரடல் மனசுக்குள்ள. ஒரு குறிப்பிட்ட இடம் போனோடனே என்ன செய்கிறாரு, ஐயா நீங்கள் அடிக்கடி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர் கேட்குறாரு. பெரியவர் நல்லா புன்னகை பூத்து என்ன செய்கிறாரு, பாருங்கள், பார்த்து கொண்டே வாருங்கள் அப்படிங்கிறாரு. நான் 3-4 தடவை பார்த்துட்டேன், நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கான அர்த்தம் தெரியலை, கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் பேருந்து ஊரை விட்டு வெளியில் வந்துச்சு. வந்த உடனே என்னென்னா ஒரு பெரிய நிறைந்த குளம், தண்ணீர் நிறைந்த குளம் இருக்குது. அந்த குளத்தை பார்த்தோன்னே நான் ஒரு கும்பிடு போட்டேன். ஏய்யா கோயிலை பார்த்தா தானே கும்பிடு போடணும், குளத்தை பார்த்து கும்பிடு போடலாமா அப்படிங்கிற நேரத்தில், தண்ணீர் இல்லாவிட்டால் இந்த உலகமே கிடையாது, நீரின்றி அமையாது இவ்வுலகு.
அப்படின்னு பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்கப்பா. குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, தானியங்களெல்லாம் வளருவதற்கு என்னென்ன மிகவும் அத்தியாவசியமானது தண்ணீர். அதனால் இறைவனே எம்பெருமானே, எந்த காலத்திலும் இந்த குளத்திலே நீர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், மக்கள் உண்ண வேண்டும், மாடு இப்போ மற்ற மற்ற உயிரினங்களெல்லாம் அதற்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும். அதே மாதிரி விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும். அதற்காக நான் ஒரு கும்பிடு போட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே திரும்பி இளைஞர் கேட்டார், இன்னொரு இடத்துல இந்த பேருந்து ஜன்னலுக்குள்ளே குனிஞ்சு மேலே பார்த்தீங்க, நெஞ்சில் கையை வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டீங்களே அப்படிங்கிற நேரத்தில், ஒன்றும் இல்லை, நாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு பெரிய பறவை கூட்டம், கிட்டத்தட்ட 100 பறவைகளுக்கு மேலே வந்துச்சு. அந்த பறவைகளெல்லாம் போன ஒழுங்கு, அமைதி, அதே நேரத்தில் திரும்புகின்ற பொழுதும் அதை கடைப்பிடித்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வரிசையை பார்த்து மகிழ்ந்தேன், அந்த ஒழுங்கை பார்த்து மகிழ்ந்தேன் அப்படின்னு இந்த பெரியவர் சொன்னார். அந்த இளைஞருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆகா, இதெல்லாம் உண்மைதான், சந்தோஷம்தான். அதற்கடுத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பெண்மணி போய்கிட்டு இருக்கிறாரு. அவங்க தலையில் சுமை இருக்கிறது. அந்த சுமையை அவங்க தூக்கம் விடாமல் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு வெயிலும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் இறைவனே, இந்த பெண் சுமையை தூக்கி கொண்டு செல்கிறாள், அதனால் நீ நிழலை கொடுத்து ஒரு இது குடைப்பிடித்தாயனால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கும்பிடு போட்டேன் அப்படிங்கிறார். ஐயா, பெருத்த மகிழ்ச்சி. இப்படியெல்லாம் சிந்தனை எல்லாருக்கும் இருக்குமா அப்படிங்கிற நேரத்தில் எனக்கு இருக்குது, நான் சில பேரை பார்த்துருக்கிறேன், அதனால எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கிறது என்று பெரியவர் சொல்லுகிறார். இப்படித்தான் தினந்தோறும் பேருந்துகளிலே மற்ற மற்ற இடங்களிலே செல்கிற நேரத்தில் செய்வீர்களா என்று கேட்கிற நேரத்தில் இது என்னுடைய மனதுக்குள்ளேயே ஊறி போய்விட்டது, அனிச்சை செயலுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் எங்கு போனாலும் என்ன செய்வேன், செய்து கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறாரு. பேருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த இளைஞர் வியந்து வியந்து பார்க்கிறார். அதற்கடுத்தது ஒரு இடத்துல ஒரு பெண்மணி உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். நிறைய மாத கர்ப்பிணி. அவங்க பக்கத்தில் உதவிக்காக 2 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த கர்ப்பிணியை பார்க்குற நேரத்தில் மிகவும் அவருக்கு ஒரு மன நெருடலாக இருக்கிறது. அதை பார்த்து ஒரு கும்பிடு போட்டீங்களே, ஏன் கும்பிடு போட்டீங்க அப்படின்னு சில நேரத்தில், இந்த பெண் கர்ப்பிணியாக இருக்கிறாள், நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாள், ரொம்ப சோர்வாக இருக்கிறாள். அதனால் இறைவா, நீ என்ன செய்யணும், இந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவம் கிடைக்கணும், பிரசவத்தினால அவளுக்கு எந்த விதமான சிரமங்களும் கிடைக்கக்கூடாது, அதனால் நான் உனக்கு கும்பிடு போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பெரியவர் சொல்கிறார்.
சொன்ன உடனே இந்த இளைஞர் பார்த்து சிரிக்கிறார். சரி, நீங்கள் பார்க்குறவங்களெல்லாம் பார்த்து பார்த்து இது மாதிரி கும்பிடு போடுறீங்களே, கும்பிடு போடுற நேரத்தில் அது நடக்குமா, அந்த மாதிரி உண்மையிலே நடந்திருக்கா அப்படிங்கிற நேரத்தில் வேற ஒன்றும் இல்லை, நாம் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம், அது இறைவன் செயல். நம்முடைய பிரார்த்தனை சரியாக இருந்தால், நம்பிக்கையாக இருந்தால் நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லுகிறார். அதற்கடுத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு இடம் வருகிறது. அந்த இடத்தை விட்டு பேருந்து போய்விடுகிறது. போனோடனே என்ன செய்கிறாரு, திருப்பி அந்த பெரியவர் பார்த்து நின்று ஒரு கும்பிடு போடுறாரு. ஐயா, என்ன இந்த இடத்துல ஒன்று வெறும் கட்டடம் தானே இருக்குது, கட்டடத்தில் போய் என்ன செய்ய பார்த்து ஒரு கும்பிடு போடுறீங்களே அப்படிங்கிற நேரத்தில், இது ஒரு மருத்துவமனை, ஆஸ்பத்திரி. இந்த ஆஸ்பத்திரியில் எத்தனையோ நோயாளிகள் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இருப்பவர் இல்லாமல் இருக்கலாம், இல்லாதவர் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி வசதி குறைவு, வசதி கூடுதல் என்ற நிலையெல்லாம் தாண்டி நோயாளிகள் இன்னும் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, படுத்திருக்காங்க. அவங்களுக்காக அடியேன் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த இளைஞர் கேட்டார், இப்படி சொல்லிக்கிட்டு வரீங்கன்னு சொல்கிற நேரத்தில் அப்போ சொன்னார், நான் வள்ளலாரை படித்து கொண்டிருக்கிறேன், அதே மாதிரி ராமகிருஷ்ணரை படித்து கொண்டிருக்கிறேன். வள்ளலார் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கையிலேயே அந்த இளைஞர் சொன்னார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் மனம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் பெருமான் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி தான் நானும் என்ன செய்கிறேன், இங்கே துன்புற்று நோயால் அவதியுற்று இருக்கின்ற இந்த அன்பர்களுக்காக நான் என்ன செய்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். இந்த உடலுக்குள்ளே எந்த ஆத்மா இருக்கோ அதே மாதிரி தான் அந்த உடலுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கிறது, அதனால் நான் அதை செய்தேன் என்று சொல்லையில் பயணம் போய் கொண்டு இருக்கிறது. சிறு சிறு கேள்விகளெல்லாம் கேட்கின்றார். மற்ற எந்தெந்த இடங்களிலே நீங்கள் இதை மாதிரி வழிபாடு செய்வீர்கள் அப்படின்னு கேட்குற நேரத்தில் அவர் சொல்கிறார், பள்ளிக்கூடத்தை பார்த்தால் நான் வழிபாடு செய்வேன். ஏன் பள்ளிக்கூடத்தை பார்த்தா வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னால், இது கல்விக்கூடம், அறிவிக்கூடம். இங்கே படிக்கின்ற குழந்தைகளெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும், படித்து பட்டம் பெற வேண்டும், பக்குவம் பெற வேண்டும். அதே மாதிரி இந்த தேசத்திற்கும் நாட்டிற்கும் சிறந்த குடிமக்களாக திகழ வேண்டும். அதற்காக நான் என்ன செய்தேன், இந்த இடத்திலே நான் ஒரு கும்பிடு போடுகிறேன் என்று பெரியவர் சொன்னார். இப்படி போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு இடத்துல ஒரு கடை, அதாவது கடை திறப்பு விழா, நிறைய அன்பர்கள் இருக்காங்க. அன்பர்கள் இருக்கிற நேரத்தில் திறப்பு விழாவுக்காக இங்கே தோரணம் கட்டியிருக்காங்க, வாழை மரம் கட்டியிருக்காங்க, எல்லாம் இருக்கிறாங்க, மங்கள பொருள்லாம் இருக்குது, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வருபவர்களுக்கெல்லாம் அந்த சந்தனம், குங்குமம், பன்னீரெல்லாம் கொடுத்து தெளித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி பார்க்குற நேரத்தில் இது ஒரு கடை, இந்த இடத்துல இவர் கடை தொடங்கி, இந்த இடத்துல கடை தொடங்கி இருக்கிறார். இவர் நல்ல விதமாக வியாபாரம் பண்ணணும், பொருள்களை நல்ல பொருள்களாக விற்பனை செய்ய வேண்டும். அதே மாதிரி தரமான பொருள்களை விற்பனை செய்து கொடுக்கணும், சரியான விலைக்கு விற்பனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணலாமா இல்லையான்னு அந்த பெரியவர் இளைஞர்கிட்ட கேட்குறாரு. ஆகா, அற்புதமான விஷயம் ஐயா, தரமான பொருள், சரியான விலை, நல்ல நேரத்தில் நல்ல பொருள், அதனால இவர் நிறுவனம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் உங்களோட சேர்ந்து என்ன செய்கிறேன், ஒரு கும்பிடு போடுறேன் அப்படின்னு சொல்லி கும்பிடு போடுகிறார். இப்படி போய்கொண்டே இருக்கிற நேரத்தில் பெரியவர் சொல்லுகிறார், இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க, வள்ளலாரை படித்திருக்கிறேன், ராமகிருஷ்ணரை படித்திருக்கிறேன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்னொன்று சொன்னார், நான் ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அந்த மருத்துவமனையில் மிகப்பெரிய எழுத்துக்களாக நுழைவாயில ஒரு வாசகம் எழுதியிருந்திருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னால், பரோபகாரார்த்தம் இதம் சரீரம், அதாவது மற்றவர்களுக்கு சரீரத்தாலோ மனதாலோ ஒரு உதவி செய்கிற நேரத்தில் அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், அதே மாதிரி அவர்களுக்கும் நிறைந்த பலனை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பெரியவர் சொல்லுகிறார். இப்படி அந்த எண்ணங்கள் சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருக்கிற நேரத்தில் அந்த பையன் பார்க்குறாரு, இளைஞர் பார்க்குறாரு. அவர் என்ன செய்கிறாரு, திடீர்னு ஒரு கும்பிடு போடுறார். தம்பி, நீ எதை பார்த்து இப்போ கும்பிடு போட்ட அப்படின்னு சொல்கிற நேரத்தில், ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல பிள்ளைகளெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், விளையாடி கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த நேரத்தில் என்னுடைய பள்ளி பருவம், இளைய பருவம், நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பிள்ளைகளோட கூடி விளையாடுற நேரத்தில், கிரவுண்டில் இருக்கிற நேரத்தில் எனக்கு என்ன இன்பம் கிடைக்குமோ அந்த இன்பம் எனக்கு இப்பொழுது கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த இன்பம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் பிரார்த்தனை செய்தேன். பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. அப்பா, நான் அவன்கிட்ட ஒன்றும் சொல்லலையே, இருந்தாலும் இப்படி செய்றியே அப்படின்னு என்கிட்ட கேட்டதுனால அந்த பெரியவர் சொன்னார், நடந்த நிகழ்ச்சிகளை சொல்கிறாரு. அதனால் அந்த இளைஞர் என்ன செய்கிறார், இப்பொழுது எனக்கு இன்று ஒரு நல்ல பாடத்தை நீங்கள் சொல்லி தந்திருக்கிறீர்கள். நான் எதையுமே செய்யலை, என்னுடைய பணத்தை அடக்கலை, என்னுடைய காசை அடக்கலை, அதே மாதிரி என்னுடைய நேரத்தை செலவு பண்ணலை. பேருந்தில் போகிற நேரத்தில் என்ன செய்கிறோம், ஒருத்தர் பெரியவருக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தா அவர் ஒரு நல்ல கருத்தை சொன்னார், அந்த கருத்து நமக்கு நல்லதாக இருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இந்த பேருந்து பயணத்திலே எனக்கு வந்துவிட்டது என்று சொல்லி சொன்னார். சொன்னவுடன் சொன்னார், இளைஞர் கேட்குறாரு, இப்பொழுது நீங்கள் எங்கே சென்று கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னோடனே, இன்றைக்கு வார வழிபாடு ஒரு கோயில், அம்மன் கோயிலில் என்ன செய்கிறேன், சொற்பொழிவுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் பெரியவர்.
சொற்பொழிவுக்கு போகிறீங்களா? ஆமாம். காசு வாங்குவீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. காரணம் என்னென்னா, அந்த பையனுக்கு ஒரு நெருடல். இன்றைக்கி சொற்பொழிவாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க அத்தனை பேரும் ஒரு கண்டிஷன் போட்டுக்கிறது, இதுதான் கொடுக்கணும், இதுதான் செய்யணும், இப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை எல்லாம் விதைத்து விதைத்து புதிய இளைஞர்கள் புதிய சிந்தனையாளரிடம் என்ன செய்கிறார்கள், அவர்கள் அந்த மனதை என்ன செய்கிறார், விலக்கி விட்டு விடுகிறார்கள் தன்னுடைய அறிவை, ஞானத்தை. அதனால் நானும் வரலாமா அப்படின்னாரு. வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பெரியவர் அழைக்கிறார். வருகின்ற நேரத்தில் அந்த கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகிறாங்க. போய் உட்காந்து பேசுகிறாங்க. பேசி கேட்ட உடனே அந்த பையனுக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. ஐயா, இன்று வரை எனக்கு கொஞ்சம் அதிகமாக தூக்கம் வர்றது கிடையவே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நான் கேட்ட நிகழ்ச்சிகள், பார்த்த நிகழ்ச்சிகள், உங்களோடு செய்த பயணம், இதையெல்லாம் பார்க்கையில் எனக்கு இன்று நன்றாக தூக்கம் வரும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய நம்பர் கொடுத்தீங்கன்னா, செல் நம்பர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நேரத்தில் இருக்கட்டும், அது ஒன்றும் பரவாயில்லை. நீ என்ன செய்யுங்கள், உங்களுடைய மனதில் கேட்டது பார்த்தவை மனதிலே பதிந்து உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும் என்று நினைத்தால் அதை தொடருங்கள். அதுவே பெரிய பெருமை, அதுவே சந்தோஷம், மகிழ்ச்சி என்று பெரியவர் சொன்னார். கோயில் வந்தது. கோயிலிருந்து கிளம்பினார்கள். கிளம்பி இரண்டு பேரும் வேறு வேறு திசைக்கு சென்று விட்டார்கள். இது ஒரு பயண நிகழ்வு. இதில் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளால் என்ன செய்ய முடியாது, பிறருக்காக பிரார்த்தனை செய்யலாம். இறைவன் அதைத்தான் நினைக்கிறான். பிறருக்காக பிரார்த்தனை செய். பொண்ணும் பொருளும் எதை பற்றி கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு என்ன செய்யாது, திருப்தி அடையாது. நம்ம ரோட்டில் போய்கிட்டே இருக்கிறோம். போய்கிட்டு இருக்கையில் மன கஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ வழியில் போய்கிட்டு இருக்கிறவர் கஷ்டமே படாத, எல்லாம் நல்ல காலம் பிறந்துடும், உனக்கு இறைவன் துணை இருப்பான்னு ஒருத்தவங்க வழிப்போக்கில் பேசிக்கிட்டு போனால் கூட அவங்களுக்கு என்ன செய்யும், அது நமக்காக இறைவன் ஒரு ஒரு மூலமாக சொல்லுகிறார் என்ற எண்ணம் நமக்கு வரும். இதுதான் நமக்கு நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷம். இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும் என்று நினைக்கிறோம். அந்த பெரியவர் வாழ்க, அந்த இளைஞர்கள் வாழ்க, அந்த பேருந்து பயணம் வாழ்க. அதே மாதிரி நாமெல்லாம் இதை பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து யூடியூப் வாழ்க, யூடியூப் ரமேஷ் வாழ்க, ORUNAZHIKAI வாழ்க, எல்லோரும் வாழ்க வாழ்க வாழ்க. இதுக்கும் பிறருக்காக பிரார்த்தனை தான். எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்தனை செய்கிறேன். அடியேன் அறந்தாங்கி குரு solaiyappan. உங்கள் அன்பின் மகிழ்ச்சி.